வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு நம்முடைய இயற்கை நிகழ்ச்சியில் இயற்கை உணர்வு பகுதியில் நாம் காண இருப்பது துத்தி செடி. இதோ இதுதான் இந்த துத்தி துத்தி செடி. இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மஞ்சள் கலரில் பூ இருக்கும், இலைகள் இது மாதிரி இருக்கும், செடியாகவும் இருக்கும், வளர்ந்த செடிகள் கொஞ்சம் உயரமாகவும் இருக்கும். இது நேரடியாக நம்ம வந்து இருக்கிற இடத்துலேருந்தே இந்த நிகழ்ச்சியை நம்ம பதிவு செய்கிறோம். இதனுடைய பலன்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா முக்கியமாக பைல்ஸு மூல நோய்க்கு இது மிகப்பெரிய ஒரு அருமையான ஒரு நல்ல மருந்து. இதை எப்படி தயார் பண்ணலாம், இதை எப்படி சாப்பிட்லாம், எந்த அளவுக்கு இதை பயன்படுத்தினா எவ்வளோ சீக்கிரத்தில் நோய்கள் குணமாகும் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இலைகளை மட்டும் நம்ம இப்போ எடுத்துக்கணும். பாருங்கள் எப்படி கிராம பகுதிகளில் ரோட்டோரங்களில் இது நீங்கள் போகிற வழியில் நிறையா பார்த்துருப்பீங்க. ஆடு மாடுகள் இதை நன்றாக சாப்பிடும். அதனால தான் அதுகளுக்கெல்லாம் எந்த வியாதியும் வர்றதில்லை. இது மாதிரி தலைகளை ஒரு கைப்பிடி அளவு நம்ம தலைகளை எடுத்துக்கணும். பாருங்கள், நம்ம இந்த இலைகளை வந்து நல்லா அலசி எடுத்துக்கணும். ஏன்னா நம்ம இயற்கையாக விளையிற இடத்துலேருந்து பறிச்சிருக்கிறோம். அங்கே பூச்சிகள் இருக்கும். நல்லா ஒரு தடவைக்கு நீங்கள் மூணு தடவை நாலு தடவை அலசி எடுத்துக்கணும். பின்பகுதியில் வந்து பாருங்கள், இது மாதிரி பூச்சி பூச்சி கூடுகள் இருக்கும். அதெல்லாம் இல்லாமல் நல்ல இலைகளை எடுத்துக்கணும். இலைகளை அலசி எடுத்துட்டு அதுக்கப்புறம் பாருங்கள், சின்ன வெங்காயம் நம்ம வீட்டில் வச்சுருப்போம். இதுலேருந்து ஒரு ரெண்டு சின்ன வெங்காயம் இதை தொளிச்சு எடுத்துக்கணும். நம்ம காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நம்ம வேலை செய்யக்கூடிய இடத்துல சேர்லேருந்து எந்திரிக்காமல் உட்காந்துட்டு வேலை செய்கிறோம். அது கம்ப்யூட்டர் ஆகட்டும், அல்லது ஆஃபீஸ் ஒர்க் ஆகட்டும், பேங்க் ஒர்க் ஆகட்டும், எந்த இடத்துலையா இருந்தாலும் டிரைவர்ஸு, இது மாதிரி வந்து நம்ம உட்கார்ந்த இடத்துலேருந்து எந்திரிக்காமல் வேலை செய்யும்போது நம்மளுக்கு வயிறு தொந்தரவான வியாதிகள் அதிகமாக ஏற்படுது. அந்த வயிறு சம்பந்தமான நோய்களுக்கு இந்த துத்தியில வந்து ஒரு அற்புதமான ம- நம்ம கழுவி சுத்தப்படுத்தி வச்சுருக்கிறோம் இலை, அது கூட சின்ன வெங்காயம் ஒரு மூணு பல், இவ்வளோதான், இது போதும். இது அடுத்தது அப்படியே அரைச்சி நம்ம மோரில் அப்படியே குடிச்சிட வேண்டியதுதான். அது எப்படின்னு இப்போ அரைச்சிட்டு நான் காட்டுறேன். இப்போ இந்த துத்தி இலையும் சின்ன வெங்காயத்தையும் நம்ம அரைச்சி எடுத்துட்டோம். அதுலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு எலுமிச்சம்பழம் அளவு இந்த அளவு எடுத்து அப்படியே நம்ம சாப்பிட்ற வேண்டியதுதான். ம் அது அதை சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் இந்த மோரை வந்து அப்படியே நம்ம குடிச்சிட வேண்டியதுதான். எங்கள் கேமராமேன் அதுக்குள்ளே சப்போட்டா பழத்தை காட்ட போயிட்டாரு. அது அடுத்த வீடியோவில் போட்டுக்கலாம். கேமராமேன் கொஞ்சம் நீங்கள் நான் சாப்பிட்றத காட்டுங்க.
இந்த துத்தி இலையை வந்து நம்ம தனியாக முழுங்கிட்டும் மோர் குடிச்சுக்கலாம், அல்லது நீங்கள் மோருக்குள்ளே போட்டும் அப்படியே கூட குடிச்சுக்கலாம். நமக்கு எது சௌகரியமோ அதை பண்ணிக்கலாம்.
இது மாதிரி எளிமையான முறையில் நம்ம இந்த துத்தி இலையை மருந்தாக நம்ம பயன்படுத்தலாம். மலக்கட்டு இருக்கிறவங்க, வயிறு புண்ணு இருக்கிறவங்க, மூலவியாதி உள்ளவங்களுக்கு இது ஒரு நல்ல மருந்தாக நம்ம சொல்லியிருக்கிறோம். இதை பயன்படுத்தி பாருங்கள், நிச்சயமாக நல்ல சுகம் கிடைக்கும். மற்றவங்களுக்கும் இதை எடுத்து சொல்லுங்கள். யாருக்கு தேவைப்படுமோ அவங்களுக்கு நீங்கள் இது கிடைக்கிற இடத்துல நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். இந்த சேனல் சொல்லியிருக்கிற செய்திகள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, இந்த தகவல் சரின்னு பட்டுச்சுன்னா உங்கள் மனசில் படுறதை நீங்கள் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அப்போ தான் தொடர்ந்து நாங்கள் ப பதிவு செய்யக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.